தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படித்திட பன்மைவெளி வெளியீட்டகம். எஸ்பி பத்தின் கீழ் முப்பத்தி நான்கு, முதல் தளம், மூன்றாவது தெரு, முதல் பிரிவு, கே கே நகர், சென்னை. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஒன்பது நான்கு, மேலும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. அறிவை விரிவு செய்வோம்.
இந்த நிகழ்வை ஒரு மன மாற்றத்திற்கு, மன ஆறுதலுக்குரியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த படத்திறப்பு நிகழ்வு எதற்கு நடக்கிறது? அவர்களை பாராட்டுவதற்காக மட்டுமல்ல, காலமானவர்களை பாராட்டுவதற்காக மட்டுமல்ல, குடும்பத்தினர், உறவினர், நண்பர்கள் துக்கத்தை மாற்றிக்கொள்வதற்காக, வாழ்நாள் முழுக்க முழுக்க துக்கமாக இருந்து மீட்டு விட போகிறோமா? நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்தார் வாழ்க்கையிலும் செய்ய வேண்டிய கடமைகளை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நிரந்தரமாகவோ நீண்ட காலமாகவோ துக்கத்திலேயே ஆழ்ந்து விடக்கூடாது. உலக இயற்கை இது. இந்த அளவுக்கு ஒரு பணி செய்து ஓய்வு பெறுகிற அளவுக்கு காலம் நமக்கு, நம் கணவருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறது என்று என்னுடைய அருமை சகோதரி தெரசா அவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும். பிள்ளைகளும் நம்மை வளர்த்து குடும்ப பொறுப்பாளர்களாக மாற்றி அப்பா விடைபெற்றிருக்கிறார் என்ற நிலையில் ஆறுதல் பெற வேண்டும். உலகெங்கும் நடக்கின்ற மனிதகுல துயரம்தான் மரணம் என்பது. சிலருக்கு சில வகையிலேயே முடிந்து விடுகிறது. இங்கே இயேசுபிரானை பற்றி சொன்னார்கள். முப்பத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்தார் என்கிறார்கள். சிலர் முப்பத்தி மூன்று ஆண்டு என்பார்கள். அவ்வளவுதான். ஆனால் அவர் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அருளர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை வழங்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, வாழ்பவருடைய பொறுப்பு. இவ்வளவு சிறப்பாக நேர்மையாக மொழி இன நலனுக்காக, மக்கள் பண்புக்காக வாழ்க்கையை ஒப்படைத்து கொண்டு வாழ்ந்த அருளருக்கு அவருடைய நினைவுகள் தொடர்வதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
நாம் முன்முயற்சி எடுத்து அருளர் பெயரில் ஒரு மன்றமோ ஏதோ ஒன்றை செய்வதும், அதனுடைய ஆண்டு விழாக்கள் நடத்துவதும், அதில் அருளரை நினைப்பதும் என்பதுதான் அவருடைய நற்பண்புகள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு பரவும். அவரும் வாழ்ந்து கொண்டிருப்பார். துயரத்தோடு தமிழ் தேசிய பேரியக்க தோழர்களும் குடும்பத்தாரும் உறவினரும் இந்த நிறைவு செய்துவிட்டால் அருளருடைய நினைவுகளும் மறந்து போகும், அடிச்சுவடு இல்லாமல் போகும். இன்னும் பெரிய பெரிய நூல்கள் எழுதிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், பரவலாக தெரியாது. ஏனென்றால் அவருடைய நினைவுகளை போற்றி கொண்டு வருவதற்கு அந்த குடும்பத்தில் முன்முயற்சி எடுத்து, ஆதரவாளர்கள் முன்முயற்சி எடுத்து ஏதாவது செய்தால்தான் அவருடைய பேர் விளங்கும். அரிய ஆய்வுகளை செய்திருப்பார்கள், பெரிய பெரிய நற்காரியங்களை செய்திருப்பார்கள். அடுத்தடுத்த தலைமுறைக்கு தெரியாமல் போய்விடும். அப்படி அப்படி இல்லாமல் அருளருக்கு ஒரு நல்ல நினைவாக அவர் நினைவை போற்றுவது என்பது நாம் பாராட்டுவது மட்டுமல்ல, தொடர்ந்து அவருடைய நற்பண்புகள் மக்களிடம் பரவுவதற்கு ஒரு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். மதுரை தோழர்களிடம் நானும் பேசிவிட்டு செல்கிறேன் அது பற்றி. அப்படி நினைவை நிரந்தரப்படுத்த வேண்டும். அடுத்து எடுத்துக்காட்டாக அவருடைய தனித்தமிழ் அன்பர்கள் வாழ்க்கையிலும் தனித்தமிழ் பேசுவார்கள் என்பதற்கு பலர் முன்னெடுத்து காட்டுக்கள். அருளர் எப்படி? நான் அறுபத்தி எட்டாம் ஆண்டு உலகத்தமிழ் கழகம் பாவாணர் அவர்களாலும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களாலும் தொடங்கப்பட்ட அந்த மாநாட்டிலே திருச்சி தேவர் மன்றத்தில் மாணவராக கலந்து கொண்டவன். எங்கள் திருக்காட்டுப்பள்ளியில் உலகத்தமிழ் கழகத்தை தொடங்கி நடத்தியவர்கள். இங்கே ஐயாக்கள்லாம் தென்மொழி பற்றி தமிழ்ச்சிட்டு பற்றி பேசும் பொழுதெல்லாம் பழைய நினைவுகள் வந்தன. தமிழ்ச்சிட்டு என்பது குழந்தைகள் மாணவர்களுக்கான குழந்தைகளுக்கான ஏடு ஐயா நடத்தியது. தென்மொழி அந்த காலத்திலே அரசு நூலகத்துக்கு வரும். காங்கிரஸ் ஆட்சியிலே அரசு நூலகத்துக்கு வரும். அங்கேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வாக்கிலே அறுபத்தி நான்கு என்று நினைக்கிறேன் படித்த திருக்காட்டுப்பள்ளி கிளை நூலகத்திலே படித்து தென்மொழி அன்பராக மாறினேன். பிறகு உறுப்பு கட்டணம் கட்டினேன். அப்படி நல்ல தனித்தமிழில் பேச பேசக்கூடிய உறுதி அந்த தனித்தமிழ் இயக்கத்திற்கு அது பரப்பியது. மறைமலை அடிகளாருக்கு பிறகு மக்கள் மயமாக்கியது பாவாணரும். இன்னும் கூடுதலாக அதிலே பொறுப்பு பாவலரேறு பெருஞ்சித்தனாருக்கும் பாவனார் பாவாணருக்கும் உண்டு.
இன்றும் அப்படி இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். நாமும் அதிலே சேர வேண்டும். இயன்ற வரை தனித்தமிழிலே பேச வேண்டும். இயலாத பொழுது கலப்பு வரட்டும். ஆனால் தேநீரை தேநீர் என்று சொல்வதற்கு வாய்ப்பிருந்தும் டீ என்று சொன்னால்தான் புரியும் என்றால் என்ன? நம் நம் இனத்தை நாமே அழித்துக் கொள்கிறோம் என்று பொருள். நம் மதிப்பை நாமே குறைத்துக் கொள்கிறோம் என்று பொருள். ஐயா பெரியவர்கள் சொன்னார்கள், இடது வலது என்று. நான் பல தடவை சொல்வது இடது வலது என்று இப்பொழுது சொன்னால் ஓட்டுநருக்கு புரியாது. விபத்து நடந்தாலும் நடக்கலாம், அப்படி இருக்கிறது. ஆமா ஐயா, என்னுடைய சொந்த அனுபவமே அது. தம்பிகள் சில பேர் வருவார்கள், புது பையங்க. இடதுன்னு சொன்னாக்க வலது பக்கம் திருப்பம். ஏப்பா அப்படி சொல்றேன்? நீங்க தானே ஏன் சொன்னீங்க? ஏ நாங்க நீங்க வந்து வல ரைட்டை தான் சொல்றீங்கன்னு நான் திருப்பினேன் அப்படிம்பா. ரைட்டுன்னா வலது, லெஃப்ட்னா தான் இடதுன்னா அது இல்லை. லெஃப்ட் தெரியும், ரைட்டு தெரியும், சரியா தெரியும். அது ரைட்டு திருப்பம்னா எப்படி சரியா தெரியும், லெஃப்ட் திருப்பது எப்படி சரியா தெரியும், மற்றபடி தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறது நம்ம இன மொழி தன்மானத்துக்கு இழுக்கு. பல்லாயிரம் ஆண்டுகளாக உலகின் முதற் செம்மொழி என்று அறியப்பட்ட மெய்ப்பிக்கப்பட்ட இந்த தமிழ் நம்ம தலைமுறையால அழிஞ்சு போகணுமா? உலகத்துல இவ்வளவு காலமா அந்த தமிழை பாதுகாத்திருக்காங்க. ஆரிய பிராமணர்கள் சமஸ்கிருதத்தில்தான் வரும், அதுதான் புனித மொழியம்பா, நம்மளெல்லாம் நீச பாஷைன்பா, சமஸ்கிருதத்திலேருந்து உருவான மொழியும்பாங்க. எவ்வளவோ மோசடி வேலைகள், எவ்வளவோ மோசடி வேலைகள், அதையெல்லாம் தாங்கி தூக்கி எறிஞ்சு தனித்தமிழில் இயங்க முடியும். பிற மொழி துணையின்றி இயங்கக்கூடிய ஒரு மொழி என்றால் அது தமிழ் தான். புது புது சொல் எது வந்தாலும் அது தமிழாக்கி கொள்ளலாம். இப்ப நீ யூடியூப்புங்கிறோம், போடுறான் வலைவலின்னு போடுறான்ல, அது ஒன்றும் பிரச்சனை சிக்கல் இல்லையே. அது இன்னைக்கு தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க வெளிநாட்டுல பணியாற்றக்கூடிய தமிழ் பிள்ளைகள், ஒன்னொன்னு நல்ல தமிழ்ல போடுறாங்க. நம்ம பின்பற்றுவதில்லை, அதுதான். அப்படி எதையும் சொல்லலாம், அந்த மாதிரியான வேர் கொண்டது தமிழ். இன்னைக்கு அருளர் வந்து தன் பிள்ளைகளுக்கு இயலரசன் என்றும் இளவரசன் என்றும் பெயர் சொல்றார். ஒரு சிறப்பு இதுல, அவர் என்ன கொள்கையை பேசினாரோ பரப்பினாரோ அதை வீட்டிலும் கடைபிடித்தார். இன்னொரு சிறப்பு, கிறித்துவ மதம் அதை அனுமதிக்கிறது. சில மதங்கள் அனுமதிக்காது, பெயர் சொல்ல விரும்பவில்லை. கிறித்துவ மதம் அனுமதிக்கிறது. இயலரசன் அதுபோல இளவரசன் என்றால் அனுமதிக்கிறது. அதனுடைய ஜனநாயக தன்மை, மக்கள் நாயக தன்மை.
நீ இயேசுவை வணங்கு, கிறிஸ்துவை வணங்கு, கிறிஸ்துவனாக வாழ் மத அடிப்படையில். ஆனால் நீ எந்த மொழியை நேசிக்கிறாயோ அந்த மொழியில் பேசு, அந்த மொழியில் பேர் வைத்துக்கொள், அதற்கு தடையில்லை என்று கிறிஸ்துவ மதம் அனுமதிக்கிறது. பாராட்டுக்கள். சில தந்தைமார், அருள் தந்தைமார் அவர்கள் விருப்பத்துக்கு அனுமதிக்காமல் இருப்பார்கள், அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது என்பார்கள். அந்த மாதிரி நிகழ்வுகளும் நடந்து நம்முடைய நண்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவ மதம் அதுக்கு தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது என்பது இது இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மதச்சார்பற்ற பெயர்களை கொண்ட மொழி அது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நெடுஞ்செழியன் என்று ஒரு மன்னனுக்கு பேர். அதில் என்ன மதம் இருக்கிறது, என்ன சாமி இருக்கிறது? உயரமாக இருக்கிறான், அழகாக இருக்கிறான் என்ற பொருள் தவிர அதில் வேற என்ன இருக்கிறது? இளம் வழுதி என்பதில் என்ன இருக்கிறது? அறிவுடை நம்பி என்ற பெயர் வைத்திருக்கிறானே அந்த காலத்துல, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி. செக்குலர் நேம்ஸ் என்று சொல்லுவார்கள். மதச்சார்பற்ற பெயர்கள் தமிழிலே நிறைய வைக்கலாம், எந்த மதத்திலும் இருக்கலாம், தடை இல்லை. அது அவருடைய விருப்பம். இறை நம்பிக்கை என்பதும் சமய தேர்வு என்பதும் அல்லது சமய தொடர்ச்சி என்பதும் அவரவருடைய வாய்ப்பு, விருப்பு. ஆனால் தாய்மொழியும் தாயகமும் பிறந்த இனமும் அதனால் மாறி போகாது. மதத்தினால் ஒரு இனம் அடையாளம் கிடையாது. மொழி, இனம், தா மொழி, இனம், தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு, வரலாற்றின் வடிவமைப்பு. ஒரு மொழியை யாரும் சில அறிவாளிகள் கூடி உருவாக்கிவிட முடியாது. ஒரு தாயகத்தை திடீரென்று பிடித்து உருவாக்கிவிட முடியாது, நிலைக்காது. இன்றைக்கு தாயகங்களை ஆக்கிரமிப்பு செய்வதுதான் வல்லாண்மை, வல்லரசு என்று கிளம்பி இருக்கிறார்கள். ஆனால் மொழி, இனம், தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு. அதில் பிற்காலத்தில் உருவானவைதான் மதங்கள். மனிதகுல வளர்ச்சியில் உருவானவைதான் உருவானதுதான் ஆன்மீகம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரு, பழக்க வழக்கங்கள், அது அந்தந்த பக்கம் இருக்கலாம். அது அது மனித குலத்தினுடைய ஒட்டுமொத்த மனித குலத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு வடிவங்களில் தோன்றியது. அந்த நிலையில் மதம் என்பது ஒரு மொழியை, ஒரு இனத்தின் பெயரை மாற்றிவிடாது, மாற்றிவிட அனுமதிக்கவும் கூடாது.
இதற்கெல்லாம் இந்த ஜனநாயகத்தை உலகம் முழுக்க கிறிஸ்துவ சமயம் பின்பற்றுகிறது. லத்தீனிலே வழிபாடு இருந்ததை அறுபதுகளில் தாய்மொழியில்தான் வேண்டும் என்று அங்கங்கே குரல் எழுப்பிய பிறகு அவரவர் தாய்மொழியில் வழிபாட்டை வைத்துக் கொள்ளுங்கள் என்று உலகளவில் வைத்து விட்டார்கள் கிறிஸ்துவ சமயத்தில். அந்த வகையில் நம்முடைய அருளர் அதில் இன்னும் ஜனநாயகவாதியாக கூடுதலாக மதத்தையும் விட்டுவிடாமல் அவருடைய வழிபாட்டு முறையையும் கைவிட்டு விடாமல் தமிழ் இனம், மொழி, தாயகம், அதே போல் மற்றவர்களை மதிக்கக்கூடிய ஜனநாயகம், மனித நேயம், இவற்றுக்கெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டாக ஒரு மனித வடிவமாக நம்முடைய அருளர் அவர்கள் இருந்தார்கள். ஒரு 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 கொடிய காலத்தில், எல்லாம் சீரழிந்து போன ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம். அந்த சீரழிவுக்கெல்லாம் மாற்றாக ஒரு தமிழ் தேசியம் எழுந்து வர வேண்டும். இந்த தமிழ் தேசியம் என்பது மொழி, இன, தாயகம் பற்றி மட்டுமல்ல, பண்பு சார்ந்தது, மனித மதிப்புகள் சார்ந்தது, ஒழுக்கம் சார்ந்தது. அதுபோல் ஒரு மறுவார்ப்பு, தமிழன் தமிழச்சியை மறுவார்ப்பு செய்வது நல்ல நோக்கத்தில். கூடி வாழ்வது சிறப்பு. ஆனால் இப்பொழுது எப்படி வாழ்கிறார்கள்? கும்பலாய் வாழ்கிறார்கள். கூடி வாழ்வதிலே தனி மனித முயற்சிக்கு பங்குண்டு, சுதந்திரம் உண்டு. கும்பல் வாழ்க்கையில் தலைவனுக்கும் தளபதிக்கும் மட்டுமே அதிகாரம் உண்டு. கும்பல் வாழ்க்கையில் கட்சி தலைவர்கள் சர்வாதிகாரிகளாக மாறிவிடுகிறார்கள். அந்த இடத்தை அடுத்தவன் அடைய நினைத்து கூட பார்க்க முடியாது. கீழ்ப்படிதல் உள்ள ஆட்களாக மட்டும்தான் ஆணும் பெண்ணும் கட்சிகளிலே இன்றைக்கு பெரும்பாலும் இருக்க முடியும். ஒரு கும்பல், அது கூடி வாழ்ற வாழ்கின்ற வாழ்க்கை அல்ல அது. அப்படி வரும்பொழுதுதான் கடைசியில் என்னவாகிறது? அது கடைசியில் வாரிசு அரசியலாக வந்து விடுகிறது. தலைவன் சர்வாதிகாரியாக வாழும் பொழுது தனது வாரிசுகளை உருவாக்கி விட்டு போகிறான். வாரிசு அரசியல். உணவே நஞ்சாகி போனது போல என்று ஒரு உவமை சொல்வார்கள். ஜனநாயகமே சர்வாதிகாரமாகி போனது இந்த காலத்திலே. அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம். நம் நாட்டில் மட்டுமல்ல, பல நாடுகளில்.
ஜனநாயகமே சர்வாதிகாரமாகி போன நிலை. தோற்றத்திற்கு ஜனநாயகமா தெரியும், உள்ளடக்கம் உள்சாரம் அது ஒரு சர்வாதிகாரம். ஒவ்வொரு கட்சியும் ஒரு வகையான சர்வாதிகாரம் என்ற ஒரு சீரழிவு தமிழ் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்க்கல் எதிர் இவற்றுக்கெல்லாம் ஒரு மாற்றாகத்தான் தமிழ் தேசியத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். அருளர் எப்படிப்பட்ட பண்பாட்டு மறுமலர்ச்சிக்கும் மறு உருவாக்கத்திற்கும் உரிய உரிய ஒரு பண்பாளர், ஒரு சிந்தனையாளர். அந்த சிந்தனைகளை வளர்க்க மனித வாழ்க்கையை மகத்தானதாக கொண்டு வர நாம் இந்த நாளில் சிந்தித்தால் அருளருக்கு நாம் செலுத்திய நன்றியாகும். அருளருக்கு மரணம் இல்லை. நம்முடைய புரட்சி பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்ன பாரதிதாசன் சொன்னார், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்பார். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்த, தமிழருக்கு தொண்டு செய்த அருளருக்கு சாவில்லை என்ற உறுதியோடு உண்மையோடு அவர் நினைவை போற்றும் வகையில் நாம் ஏதாவது ஒரு அமைப்பை தொடங்க வேண்டும் என்ற சிந்தனையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய மொழி இன தாயக அடிமைத்தனங்களை நீக்குவதற்கும் நம்முடைய மனித வாழ்வை மாண்புடையதாக, மற்றவர்களோடு நேசமுடையதாக மாற்றவும் நாம் நம்மாலான பங்கை செலுத்துவோம். குற்றம் குறைகளை சொல்லி பேசினால் போதாது. நீக்குவதற்கு என்ன, என்னால் ஆன பங்கு என்ன, நான் செலுத்துகிறேன், நான் செலுத்துகிறேன் என்று நாம் வர வேண்டும். சமயத்திலே உள்ள ஆன்மீக சான்றோர்கள் பெரியோர்கள் எல்லாம் அந்த காலத்திலே அப்படித்தான் செய்தார்கள். ஏன் இயேசுபிரானை எடுத்துக்கொள்ளுங்கள், புரட்சியாளர், கலகம் செய்தார், புரட்சி செய்தார். ஆண்டவன் பேரை வைத்துக் கொண்டு ஆதிக்கம் செய்த கூடாரங்களிலே புகுந்து இது கோயிலா கூடாரமா என்று கேட்டார். அவர் ஒரு புரட்சியாளர்.
ஆன்மீகத்திலே உள்ளவர்கள் இறை வழிபாட்டோடு மட்டும் இருக்கக்கூடாது. இயேசுநாதர் சமூக புரட்சியில் இறங்கினார். வள்ளலார் ராமலிங்க சுவாமி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே சமூக புரட்சியில் இறங்கினார். வழிபாட்டோடு மட்டும் இருக்கக்கூடாது. துருவி துருவி பார்த்தால் அது ஒரு தன்னலமாக, குடும்ப நலமாக மட்டுமே இருக்கும். ஆன்மீகம் குடும்ப நலத்துக்காக மட்டும் உருவானதல்ல. நம்முடைய முன்னோர்கள் எந்த சமயமாக இருந்தாலும் சமூக நலனுக்காக உருவானது. அந்த சமூக நலனில் குடும்ப நலம் அடங்கி இருக்கிறது. அதன் கூறு பிரிக்க முடியாத உறுப்பு. அந்த சமூக நலத்திலே குடும்ப உறுப்பு நலம் பெறும். அப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்தது. சமூகம் எக்கேடு கெட்டால் என்ன, சர்வாதிகாரிகள் ஆண்டால் என்ன, ஊழல் பெருச்சாளிகள் கொள்ளையடித்தால் என்ன, நான் என் வாழ்க்கையை பார்த்துக் கொள்கிறேன் என்றிருந்தால் இது இந்த ஆன்மீகத்துக்கு செய்கிற துரோகம். எந்த ஆன்மீகமா இருந்தாலும் சரி, அது சிவநெறியாக இருந்தாலும் சரி, திருமால் நெறியாக இருந்தாலும் சரி, கிறித்துவ நெறியாக இருந்தாலும் சரி, வேறெந்த நெறியாக இருந்தாலும் என் குடும்பத்தை மட்டும் நான் பார்த்துக் கொள்வேன், சமூகம் எப்படி சீரழிந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்று இருந்தால் இந்த ஆன்மீகத்தை தோற்றுவித்தவருடைய நோக்கம் அது அல்ல. அதெல்லாம் எங்கோ போய் ஒரு இடத்துல மரத்துக்கு கீழே சன்னியாசிகளாக உட்கார்ந்து தியானம் செய்து மறைந்திருக்கலாமே. களத்திலே நின்றவர்கள், மக்களோடு நின்று போராடியவர்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்றால் சும்மாவா? தவறு செய்யக்கூடாது. சமூகத்திலே யாரும் தவறு செய்யக்கூடாது. தவறு செய்தால் தண்டனை அடைவாய் என்று எச்சரிக்கிறார்கள். இவற்றையெல்லாம் படிக்கும் பொழுது இன்னும் சொல்ல போனால் பைபிள் ஒரு இலக்கியம். நான் முழுசாக கற்று தேர்ந்து விடவில்லை, படித்தவரை ரசித்தவன். பைபிள் ஒரு இலக்கியம். அதில் தத்துவம் இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, ரெண்டும் இருக்கிறது. அதை புரிந்து அதற்கு ஏற்ப அதை படிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், சமூகத்துக்கு பயன்படுத்த வேண்டும். அப்படி சிவநெறியிலே தமிழிலே மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்தவர்கள் இருக்கிறார்கள். கிராமம் கிராமமாக அலைந்தவர்கள் இருக்கிறார்கள் மனிதகுல ஒற்றுமைக்காக. வர்ணம் ஜாதி இதை எதிர்த்து ஏழாம் நூற்றாண்டிலே அப்பர் அடிகள் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர், சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்தீர், ஏண்டா ஜாதி பேசுறீங்க அந்த காலத்துல கேட்டார். ஆனாலும் அது இன்னும் நீங்க வளர்ந்திருக்கிறது. ஜாதியற்ற கிறிஸ்துவ மதத்திலே ஜாதிகள் எப்படி இருக்கிறது இங்கே சொன்னார்களே.
கோயிலுக்குள்ளே சர்ச்சுக்குள்ளே சாதி வேறுபாடு, ஃபாதராக நியமிக்க மறுப்பு. ஏன் இந்த தீங்கு? இதற்காகவா கிறிஸ்துவத்தில் சேர்ந்தார்கள்? ஏற்கனவே இங்க இருக்கிற வர்ணஜாதி பிராமணிய மதத்தில் இருக்கக்கூடிய அது அது தொற்று நோயாக கிறிஸ்துவத்தையும் தாக்கிவிட்டது. மாற்ற வேண்டும், சுயமாக சிந்திக்க வேண்டும். எனவே இந்து மதம் என்று சொல்லக்கூடிய இந்து மதத்தில் ஒரு சமத்துவம் வரும் பொழுது மற்ற மதங்களுக்கும் அது பாதுகாப்பு. கிறிஸ்துவ மதத்தில் இருக்கின்ற சாதி வேறுபாடுகளும் நீங்கும். அப்ப சாதி வேறுபாடு மனிதர்களுக்குள்ளே பார்க்கக்கூடாது என்று இந்துக்களும் சரி கிறிஸ்துவரும் சரி உறுதி எடுக்க வேண்டும். புரட்சியாளர்கள் உழைக்கும் மக்கள் விடுதலை இயக்கம் என்ற இயக்கத்திலே பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் எழுபதுகளிலே விடுதலை இறையியல் என்ற ஒன்றை தென் அமெரிக்க நாடுகளிலே கிறிஸ்துவ பாதிரியார்கள் கொண்டு வந்தார்கள். பாதிரியார்கள் கொண்டு வந்தார்கள் தென் அமெரிக்க நாடுகளிலே விடுதலை இறையியல் என்பதை. களத்திலே நின்றார்கள், சிறைக்கு போனார்கள், நாடுகளிலே புரட்சிகளை செய்தார்கள். விடுதலை இறையியல் அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இங்கே இங்கே உழைக்கும் மக்கள் விடுதலை இயக்கம் ஆர்சி பிரிவிலே உருவானது. அந்த தோழர்களோடு, மெல்கியோர் போன்றவர்களோடு நாங்களெல்லாம் நெருங்கிய தொடர்பும் உறவும் வைத்திருந்தோம், நட்பும் வைத்திருந்தோம். இப்படி எல்லா இடத்திலும் சரி, கிறிஸ்துவத்திலே ஜாதி இருக்கிறதா, வெறி இருக்கிறதா, சீர்திருத்துவதற்கு கிறிஸ்துவத்திலிருந்து தோழர்கள் புறப்பட வேண்டும், பாதிரியார்கள் புறப்பட வேண்டும். இந்து மதத்திலே சாதி வர்ணம் ஒடுக்குமுறை இருக்கிறதா, அந்த மதத்திலிருந்து சீர்திருத்தம் புறப்பட வேண்டும். அதுதான் வெற்றி பெறும், அதுதான் நிலைக்கும். அப்படி வரும் பொழுது ரெண்டு தரப்பிலும் இந்த சீர்திருத்தம் வரும் பொழுது சகோதரத்துவம் ரெண்டு தரப்புக்கும் இடையிலே உருவாகும், மத வெறி குறையும். அதற்கான ஒரு நடைமுறை எடுத்துக்காட்டு போல் வாழ்ந்தவர் தான் நம்முடைய அருளர். அவருடைய நினைவை போற்றும் இந்த நாளில் இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேசிய பேரியக்க மதுரை தோழர்கள் ஒரு சிறப்பாக முன்னோடியாக வாழ்ந்த மாமனிதருக்கு நினைவு நாளை நாம் தனியே கடைபிடிக்க வேண்டும், ஒரு படத்திறப்பு விழாவை நடத்த வேண்டும் என்று ஏற்பாடு செய்த அந்த தோழர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்போடு உரிமையோடு இந்த நிகழ்வில் காலையிலிருந்து நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுடைய அக்கறையை நான் பாராட்டுகிறேன். அருளர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பண்புகளை, அவருடைய மொழி, இன, தாயகம் குறித்த கொள்கைகளை மக்களிடம் கொண்டு செல்லும் பொழுது அருளர் மகிழ்ச்சி அடைவார், அங்கே மறுபடியும் வாழ்வார் என்று தெரிவித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் அருளருக்கு வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.